Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலேருந்து beach road, பீச் ரோட்லேருந்து soorankudy, அடுத்ததாங்க இந்த pottalvilaku வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு valai company வந்து வாடகைக்கு வந்து வந்திருக்குதுங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு மிஷின் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முதலீடு வந்து ஒரு குறைஞ்ச செலவில் வந்து உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா இதை எடுத்து பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ ஒரு ஆள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. யாராவது இனி அடுத்த வந்து நடத்துறதுக்கு இருந்தாங்கன்னா வாடகைக்கு எடுத்து சூப்பராக நடத்திக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து ஒரு மிஷினில் பத்தாயிரம் ரூபா வச்சு உங்களுக்கு அஞ்சு மிஷினுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வரும். இது வந்து ஆள் சம்பளம், கரண்ட் செலவு எல்லாம் தள்ளி போக மீதி வந்து நம்ம கையில் ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு வரவங்க. இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் அஞ்சு மிஷின் இருக்குது. வேலை ஆள் வந்து தங்குறதுக்கு ஒரு ரெண்டு ரூமாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஆள் மட்டும் வேலைக்கு வந்து பார்த்துக்கிட்டா போதும், வேறு எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டப் வந்து அங்கேயே இருக்குது. உங்களுக்கு எடுத்து நடத்துகிறதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.